முன் வச்சிருக்கிறீங்க. மிக்க நன்றி தொலைபேசி இணைப்புல வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்காக.
மனோஜ், அடுத்ததா மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்த ஜவாஹிருல்லா நம்மிடையே இணைந்திருக்கிறார், அவர்கிட்ட பேசலாம். திரு ஜவாஹிருல்லா, நேற்று வந்து பேசிய அந்த மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் வந்துட்டு நக்சலைட் அது மாதிரியான பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், மேலும் வந்து முஸ்லிம் பயங்கரவாதிகள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, கிட்டத்தட்ட ஒரு 10-20 ஆண்டு கால என்ன மாதிரியான செயல்கள்லாம் நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரியான திட்டங்கள் வந்து வகுக்கப்படுறதா சொல்லியிருக்காரு. இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாஜக தமிழகத்திலே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக மிகப்பெரிய முயற்சிகளை செய்து வருகிறது. அதனுடைய ஒவ்வொரு முயற்சியும் இங்கே தோல்வியிலே முடிவடைகின்றது. திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய உரையை நான் ஒரு விரக்தியின் உச்சக்கட்டத்தில் சொல்லப்பட்ட ஒரு கருத்தாக தான் நான் பார்க்கின்றேன். அப்படிப்பட்ட அவர் சொல்வது போன்ற எந்த விதமான திட்டமிடலோ அல்லது சீர்குலைவு நடவடிக்கைகளோ எந்த ஒரு முஸ்லிம் அமைப்பும் அல்லது இடதுசாரி அமைப்புகளோட, தீவிர இடதுசாரி அமைப்புகளுடன் சேர்ந்து செய்வதாக எந்த ஒரு தகவலோ எந்த ஒரு பிரச்சனையோ அல்லது காவல்துறை நடவடிக்கையோ இல்லை. ஜல்லிக்கட்டு பிரச்சனையெல்லாம் தொடர்புபடுத்தி அவர் பேசியிருக்கின்றார். இங்கே தமிழ்நாட்டில் நிச்சயமாக தமிழர்கள் என்ற உணர்வு அனைவரும் தமிழர்கள் என்ற உணர்வு தான் மேலோங்கி இருக்கின்றது. மத பாகுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு தமிழ் மொழி அனைவரையும் ஒருங்கிணைக்கின்றது, தமிழ் கலாச்சாரம் அனைவரையும் ஒருங்கிணைக்கின்றது. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் ஜல்லிக்கட்டு போராட்டத்தை பார்க்க வேண்டும். இது பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்துகின்றது. ஏனென்றால் அவர்கள் ஒற்றை கலாச்சாரம், ஒற்றை மொழி இவற்றையெல்லாம் நிலைநாட்டுவதுதான் அவர்களுடைய திட்டம். அந்த திட்டம் தமிழ்நாட்டிலே பொய்த்து வருவதின் காரணமாகத்தான் இது போன்று ஒரு விரக்தியிலே அவர் பேசியிருக்கின்றார். இதற்கு அதிக முக்கியத்துவம் அளிக்க தேவையில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
இல்ல திரு ஜவாஹிருல்லா, ஒரு மத்திய அமைச்சர் ஒரு மாநிலத்துல நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை, ஒரு பயங்கரவாதம் நடக்க இருக்கிறது, அமைதி பூங்காவாக இல்ல, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இதற்கு மிக முக்கியமான காரணங்களாக கோவையில இதுக்கான திட்டங்கள்லாம் தீட்டப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத வலியுறுத்துறதை பார்க்கும் பொழுது ஒருவேளை நிஜமாலுமே தமிழகத்துல ஏதாவது சலசலப்புகள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது இல்லையா?
நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு இந்த
மீண்டுமே இணைந்திருக்கிறார் சார். இதற்கு முன்னதாக நான் முன்வைத்த கேள்வி என்ன அப்படின்னா, தமிழகத்துல அமைதி பூங்காவாக இல்ல, தமிழகத்துல அமைதியே கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த கிட்டத்தட்ட 10-20 வருஷங்களுக்கு அப்புறமா என்னென்ன செயல்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறதுக்கான திட்டம் இப்ப தீட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு மத்திய அமைச்சர் சொல்றாரு. இத மாநில அரசு எப்படி பார்க்க வேண்டும்?
அதாவது அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்கின்றது என்றால் அதை விசாரிப்பதற்கான கடமை மாநில அரசுக்கு இருக்கின்றது. அந்த விசாரணையை செய்ய வேண்டும் என்பதில் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இது ஒரு அரசியல் பிரச்சாரத்துக்காக வேண்டி திரு பொன் ராதாகிருஷ்ணன் சொன்ன கருத்தை தானே தவிர யதார்த்தமான ஒரு சூழல் இல்லை. தமிழ் உணர்வாளர்கள், தமிழ்நாட்டு தமிழ் மொழியை காக்க வேண்டும் என்ற உணர்வுடையவர்கள், தமிழ் கலாச்சாரத்தை காக்க வேண்டும் என்ற உணர்வுடையவர்கள் எல்லாம் ஒரே அணியிலே சேர்வது பாஜகவினுடைய அதனுடைய திட்டத்திற்கு எதிரான ஒன்றாக இருக்கின்றது. அதை சீர்குலைக்கக்கூடிய வகையிலே தான் பொன் ராதாகிருஷ்ணனுடைய கருத்தை நான் பார்க்கிறேன்.
நீங்க சொல்ற அந்த விஷயம் ஓரணியில திரள்றாங்க, ஓரணியில திரள்றாங்க அப்படிங்கிறது யார் யாரெல்லாம் திரள்றாங்க, அது எந்த வகையில பாஜகவுக்கு ஒரு பின்னடைவாக இருக்கும்?
அதாவது நான் திரள்கிறார்கள் என்று சொல்றது, நான் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், தமிழ்நாட்டில் மாநில சுயாட்சி உரிமையை வலியுறுத்தக்கூடிய கட்சிகள், தமிழ் மொழி காக்கப்பட வேண்டும் என்ற கட்சிகள், தமிழ்நாட்டில் சமூக நீதி காலங்காலமாக கட்டி காக்கப்பட்ட அந்த சமூக நீதி நிலை தலைத்தோங்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் அனைவரும் இந்த பாஜகவினுடைய அந்த ஒற்றை மொழி, ஒற்றை கலாச்சாரம், ஒற்றை சட்டம் இதற்கு எதிராக அணிதிரள்கிறார்கள் என்றுதான் நான் குறிப்பிட்டேன்.
கண்டிப்பாக திரு ஜவாஹிருல்லா, மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனுடைய அந்த கருத்துக்கு உங்களுடைய தரப்பு விளக்கத்தை, உங்களுடைய தரப்பு கருத்துக்களை எதிர்வினைகள் ஆற்றிருக்கிறீங்க. உங்களுடைய கருத்துக்களை news7 தமிழோடு பகிர்ந்து கிடந்ததுக்கு மிக்க நன்றி திரு ஜவாஹிருல்லா.